அனைவருக்கும் வணக்கம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இன்னிலை என்னும் நூலை எழுதியவர் பொய்கையார். இரண்டாவது பாடலாக பொருள் விழைவார் போற்றார் உடன் நலன் நம் ஐ அருள் விழைவார் அஃதே முழு எவ்வம் பாய் நீள் இருள் இழையார் வீழ்வார் மேல் பாழ் ஆக்கார் ஆம் அருள் இழையார் தாமும் அது. பாடலின் பொருள்: பொருளை ஈட்ட விரும்புவோர்கள் தனது உடம்பின் சுகத்தை பேணுதல் செய்ய மாட்டார்கள். நமது இறைவனது கிருபையை பெற விரும்புவோரும் உடம்பினது சுகத்தை பேணுதல் செய்ய மாட்டார்கள். முழு துன்பமும் பாய்வதற்கு ஏதுவாகிய இருள் போன்ற கூந்தலை உடைய மகளிரை விரும்பக்கூடியவர்கள் மேலான வீடு பேற்றை ஆக்குதல் செய்ய மாட்டார்கள். தாம் மேம்படுவதற்குரிய நெறியாகிய ஜீவ காருண்யத்தையும் செய்ய மாட்டார்கள். தாமும் மேல் வீடான வீடு பேற்றை ஆக்குதலும் செய்ய.